தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று திருவருகை காலத்தின் நான்காம் வாரத்தின் திங்கட்கிழமைக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். ஆண்டவருடைய அருளும் அமைதியும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருக்க இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடலாசிரியருடைய வார்த்தைகளோடு இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். என் மீட்பரான ஆண்டவரில் என் இதயம் மகிழ்கின்றது. என் மீட்பரான ஆண்டவரில் என் இதயம் மகிழ்கின்றது. நாங்கள் கிறிஸ்துவனுடைய பிறப்பை அண்மித்து விட்டோம், அண்மித்து விட்டோம். ஆகவே எங்களுடைய இதயம் மகிழ்கின்றது, அகமகிழ்கின்றது. ஏன்? கிறிஸ்துவை என்னுடைய இல்லத்திலும் என்னுடைய உள்ளத்திலும் நான் வரவேற்க தயாராக இருக்கின்றேன். ஆகவே ஆண்டவரில் என் இதயம் அகமகிழ்வு கொள்ள வேண்டும். ஆண்டவரை நான் பற்றி பிடிக்க வேண்டும். ஆண்டவரிலே நான் முழுமை பெற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இந்த நாட்களிலே ஆண்டவரை நோக்கியவர்களாக நாங்கள் வழிநடக்க வேண்டும். ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். ஆண்டவரே, என்னுடைய உள்ள குடிலில் நீ வர இருக்கின்றீர், என்னுடைய உள்ள குடிலிலே நீ பிறக்க இருக்கின்றீர். ஆகவே என்னை உம்முடைய வழியிலே வழிநடத்தி செல்ல வாரும். உம்முடைய பாதையிலே நான் வழிநடக்க எனக்கு சக்தியை தாரும், தெம்பை கொடும். ஏனென்றால் நான் உம்மோடு சேர்ந்து பயணிக்க ஆசையாக இருக்கின்றேன். உம்மோடு சேர்ந்து வாழ நான் ஆசையாக இருக்கின்றேன். மீட்பை தருகின்ற மீட்பரான ஆண்டவரே, என்னோடு இரண்டர கலந்திட வாரும் என்ற அந்த மனநிலைகளோடு இன்றைய இந்த நாட்களிலே எங்களை நாங்கள் தயார் செய்து கொள்ளுவோம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைமகனாகிய கிறிஸ்துவோடு பயணிக்க தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.